வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாம பெல் ஐக்கன் ஆல்ல செட் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவா புரியும். அது மட்டும் இல்லாம நம்ம இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நேரடி நெல் விதைப்பு முறை. அதாவது நேரடி நெல் விதைப்பு முறையில அதிகப்படியான லாபம் பெறுவது எப்படி, சோ எந்த நெல் ரகம் நம்ம பயிர் பண்ணா அதிகப்படியான லாபம் பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணி டாப் 3 ரகத்தை எடுத்திருக்கோம். அந்த டாப் 3 ரகத்தை தான் நம்ம இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோல பார்க்க போறோம். நேரடி நெல் விதைப்பு முறையில முக்கியமான 3 ஸ்டேஜ்ங்க. அதுல மூணாவது ஸ்டேஜ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேரடி நெல் விதைப்புல எந்த முறை சிறந்த முறை அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க கைகளில் விதைச்சீங்கன்னா அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைனா இருக்காது, எட்டி எட்டி போய் விழுந்திருக்கும். அதனால பாத்தீங்கன்னா நீங்க கோணா வீடர் ஓட்ட முடியாது. ஸோ நெல் வயலுக்கு நேரடி நெல் விதைப்புக்கு கோணா வீடர் ரொம்பவே முக்கியம். ஸோ நீங்க ட்ரம் சீலர் முறையில நீங்க விதைச்சிங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க கோணா வீடர் ஓட்டலாம். ஸோ 25 நாள் டு ஒரு 15 நாளுக்கு மேல நம்ம கோணா வீடர் ஓட்டணும். அப்ப பாத்தீங்கன்னா நீங்க வேர் அறுத்து விட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகப்படியான பிரான்ச்சஸ் அடிக்கும், டில்லர் அடிக்கும். அது பாத்தீங்கன்னா ஒரு நெல் பயிருக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேக்சிமம் ஒரு 50 தூர் வரைக்கும் கட்டும். அது மட்டும் இல்லாம நம்பர் 2 அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப பாத்தீங்கன்னா நவீன முறையத்துல மிஷின்ல விதைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஒரு ப்ரேயர் மிஷின்ல ஒரு நெல்லை கொட்டிட்டு ஸ்டார்ட் பண்ணி விட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மருந்து அடிக்கிற மாதிரி அதுவும் தெளிச்சிருது, எட்டே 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 ஒன்று ஒன்று ஒன்னா. ஸோ அதுலயும் பாத்தீங்கன்னா நம்மளால களை மேலாண்மையில கரெக்டா செயல்பட முடியாது. ஸோ கலன் மேலாண்மையில நீங்க கரெக்டா செயல்பட்டீங்கன்னா தான் நம்ம நேரடி நெல் விதைப்பு முறையில அதிகப்படியான மகசூல் பெறலாம். ஸோ இது முக்கியமானதுங்க, இதை ஃபாலோ பண்ணிக்கங்க. மிஷின் முறையில விதைக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் எனக்கு சாட்டிஸ்பாக்சன் இல்லை. நம்பர் 1 அப்படின்னு பாத்தீங்கன்னா ட்ரம் சீலர் முறையில அதிகப்படியான நேரடி நெல் விதைப்பு முறையில நீங்க ட்ரம் சீலர், அதாவது இந்த மாதிரி நெல் விதைச்சிங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோணா வீடரும் ஓட்டலாம். அது மட்டும் இல்லாம கேப்பும் அதிகமா கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இடைவெளி இருக்கிறதால உங்களுக்கு அதிகப்படியான மகசூல் கிடைக்கும், அதிகப்படியான டில்லர்ஸ் வரும், அதிகப்படியான தூர்கள் வெடிக்கும். ஸோ இதுதாங்க பயன்படுத்தணும். நீங்க இந்த கையால விதைக்கிறதோ இல்லை மிஷின் மூலயமா ஸ்ப்ரே பண்றதோ இல்லை இந்த விதைக்கிறதோ இந்த மாதிரி இதெல்லாம் தவிர்த்துட்டு இந்த ட்ரம் சீலர் முறையில நீங்க கொட்டி இழுத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க அதிகப்படியான ட்ரில்லர்ஸ் வரும், அதிகப்படியான மகசூல் பெறலாம். ஸோ இந்த முறைகள் தான் கரெக்டான முறை. அதே மாதிரி நிலத்தை தயார் பண்றதுல நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா தவறு பண்ணிடுறாங்க. என்ன தவறு பண்ணிடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, டிராக்டர் பாத்தீங்கன்னா ஆழமா உழவக்கூடாது, மேலாப்ப உழவணும். அது மட்டும் இல்லாம சில விவசாயிகள் என்ன பாத்தீங்கன்னா பரம்படிக்கிறது ரொம்பவே முக்கியங்க. நேரடி நெல் விதைப்புல பரம்படிக்கிறது பார்த்தீங்கன்னா டிராக்டர்ல அடிச்சிடறாங்க. டிராக்டர்ல அடிச்சிங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மோடு பள்ளமா இருக்கும். பள்ளமா இருக்கிற இடத்துல விதைகள் வீந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது முளைக்காது, அழுகி போயிடும். ஸோ நம்ம தண்ணி மூணாவது நாள் ட்ரை பண்ணணும். அந்த ட்ரை பண்ற சொல்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெல் பார்த்தீங்கன்னா கழனி பார்த்தீங்கன்னா ஒரு டிராப் தண்ணி கூட இருக்காது, அந்த மாதிரி வடியாது. அந்த மாதிரி வடியாத காரணத்தால் நெல் மதிக்காம போயிடும். இதுவே நீங்க பார்த்தீங்கன்னா ஏர் மாட்டில் பரம்பு ஓட்டுனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா மட்டமாக இருக்கும், ஈவனாக இருக்கும். அதனால உங்களுக்கு தண்ணீர் திறந்து விட்டீங்கன்னா சீக்கிரமாக வடிஞ்சிடும். அதனால உங்களுக்கு நல்லாவே முளைச்சிரும். சிறந்த நெல் ரகத்தில் டாப் 3ல இருக்கிற நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோ 51 தாங்க. கோவை வேளாண்மை மையம் கண்டுபிடிச்ச நெல் தாங்க கோ 51. இது பார்த்தீங்கன்னா மகசூல்ல அதிகப்படியான மகசூல் தர ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோ 51. ஸோ ரேட் வைஸாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜ் விலையில தான் விற்கும். அது மட்டும் இல்லாமல் இது பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி மிகுந்த ஒரு நெல் ரகம். பார்த்தீங்கன்னா இது நேரடி நெல் விதைப்புக்கு எவ்வளோ தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 கிலோ இருந்தால் போதும், நேரடி நெல் விதைப்புல பண்ணலாம். இதோட வயது காலம் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 105 நாள்ல இருந்து 110 நாளுக்குள்ள நீங்க நேரடி நெல் விதைப்புல கூட அறுவடை பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஏக்கருக்கு எத்தனை மூட்டை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாலிடா 45 மூட்டையிலிருந்து 50 மூட்டை வரைக்கும் மகசூல் தரும். அது மட்டும் இல்லாமல் மிதமான நோய் எதிர்ப்பு சக்தி உடையது. இது 76 கிலோ நெல்லின் விலை எவ்வளோ போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஒரு 1500 ரூபாயிலிருந்து ஒரு 1900 வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது பார்த்தீங்கன்னா ஷார்ட் வெரைட்டி, அதிகம் வளராது. ஒரு 2.5 அடியிலிருந்து ஒரு 3 அடி வரைக்கும் வளரும். அது மட்டும் இல்லாமல் மிதமான நோய் எதிர்ப்பு சக்தி உடையது. நம்பர் 2 இருக்கிறது பார்த்தீங்கன்னா ADT 37ங்க. ரொம்பவே சிறந்த ரகங்க. என் பர்சனல் ரெக்கமெண்டா நீங்கள் ADT 37 விதைச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மகசூல் பெறலாம். இது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்தையும் தாங்கி வளரும். ஏன்னா ஒன்று அதிகப்படியான உர செலவு, கம்மியான உர செலவு இருக்கிற ஒரு உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ADT 37 தான். இது ஒரு ஏக்கருக்கு எத்தனை கிலோ விதைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 கிலோ இருந்தாவே போதுமானது. இதனோட வயது பார்த்தீங்கன்னா 100 நாள்ல இருந்து 110 நாளுக்குள்ள நீங்க அறுவடை செஞ்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா 45 மூட்டையிலிருந்து 50 மூட்டை வேலைக்கும் நீங்க அறுவடை பண்ணலாம். 76 கிலோ நெல்லின் விலை எவ்வளவு போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1300 ரூபாயிலிருந்து 1800 ரூபாய் வரைக்கும் எங்க பக்கம் போயிட்டு இருக்குங்க. அவலூர்பேட்டையில் உள்ள ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துல 1800 ரூபாய்க்கு மேல வித்துட்டு இருக்கு. 20, 10, 30ன்னு சொல்லிட்டு சில விவசாயிகள் வந்து நம்ப மாட்டாங்க. ஸோ நீங்க நம்பல அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம WhatsApp group இருக்குது, அதை ஜாயின் பண்ணிங்க. அதில் நம்ம டீட்டெயிலா போடுவோம், நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம ஊற வைத்த இரண்டாம் நாளில் நீங்க விதைச்சணுங்க. இரண்டாம் நாள்லயே நீங்க விதைச்சணும். அது மட்டும் இல்லாம மிதமான நோய் எதிர்ப்பு சக்தி உடையது, அதிகமான மகசூல் தரக்கூடியது. அது மட்டும் இல்லாம அரிசியோட ரகம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு குண்டா இருக்கும், சாப்பிட முடியாது. நீங்க அதிகப்படியான இட்லிக்கு பயன்படுத்துறாங்க இந்த ADT 37 சொல்லக்கூடிய நெல்லை. நம்பர் 1 இருக்கிறது பாத்தீங்கன்னா மகேந்திரான்னு சொல்லக்கூடிய நெல்லு தாங்க. இது வந்தா பாத்துக்கு தாங்க விவசாயிகளுக்கு ஒரு வரப்பிரசாதமாவே ஆச்சு. இப்ப பாத்தீங்கன்னா நார்மலா நடுத்தர விவசாயிகள் கூட அதிகமா லாபம் பாக்குற ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மகேந்திரா MP 606. ஒரு ஏக்கராவுக்கு பாத்தீங்கன்னா 15 கிலோ விதை நெல் இருந்தா போதுமானது. வயது பாத்தீங்கன்னா 105 நாள்ல இருந்து 110 நாளுக்குள்ள வந்துடும். அது மட்டும் இல்லாம ஒரு ஏக்கருக்கு பாத்தீங்கன்னா 35ல இருந்து 40 மூட்டை வரும். 76 கிலோ பேக் நெல்லின் விலை எவ்வளவு போகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மினிமம் 1700 ரூபாயில இருந்து 2300 ரூபாய் வரைக்கும் வித்துட்டு இருக்குங்க. ஸோ 2300, 2000, 2200, 300 வரைக்கும் விவசாயிகள் போட்டு நல்லாவே மகிழ்ச்சி அடைகிறாங்க. அது மட்டும் நடுத்தர சன்ன ரக உடைய அரிசிங்க. அது மட்டும் இல்லாமல் சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மிதமான நோய் எதிர்ப்பு சக்தி உடையது. மார்க்கெட்டில் அதிக விலை விற்கக்கூடிய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொன்னி நெல்லுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மகேந்திரான்னு சொல்லக்கூடிய MPRன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தான். நேரடி நெல் விதைப்பின் கலை மேலாண்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான களைகள் வரும்.
நேரடி நெல் விதைப்பில் அதிக
ஸோ ரெண்டு வழி இருக்குதுங்க இந்த களைகளை கட்டுப்படுத்த. ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம கோணாவீடர் ஓட்டணும், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆளை வச்சு பறிக்கணும், மூணாவதா பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த மெத்தட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா களைக்கொல்லி அடிக்கிறது. ஸோ ஒரு நேரடி நெல் விதைப்பில் கலை மேலாண்மையில முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கவுன்சில் ஆக்டிவ்ங்க. இது எப்போ போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க 12வது நாள்ல இருந்து ஒரு 15வது நாளுக்குள்ளேயே நீங்க போட்டுடலாம். ஒரு 2 இலை ஒரு 3 இலையில் இருக்கிற சொல்ல நீங்க களைகள் இருக்க சொல்ல போட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா களைகள் கட்டுக்குள்ள வந்துடும். ஸோ இதுவே நம்ம களைகள் கட்டுக்குள்ள வரல, அதிகமாக வளர்ந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரீன் எக்ஸ்பெர்ட்னு சொல்லக்கூடியதை நீங்க 15வது நாள் நீங்க அடிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். அது 15வது நாள் எதெல்லாம் கலந்து அடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரீன் எக்ஸ்பெக்ட் 100 ml, rice star பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 250 ml, ஃபர்மின்னு சொல்லக்கூடியது இது ஒரு 250 ml. So இது மூணுத்தையும் கலந்து அடிச்சீங்கன்னா A1 இருக்கும். பர்ஃபெக்டா இருக்கிற ஒரே களைகள் கூட இருக்காது, எல்லா களைகளும் சிறப்பாக செத்துரும். அதிகப்படியான களைகள் இருந்தா மட்டும்தான் நம்ம இது ரெண்டு காம்பினேஷனை ஆட் பண்ணிடணும். நம்ம மிதமான களைகள் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரீன் எக்ஸ்பெக்டே சிறந்தது. கிரீன் எக்ஸ்பெக்ட் மட்டும் அடிச்சா போதும் ஏக்கராவுக்கு 10 டேங்க்கு. ஸோ நீங்க எத்தனை டேங்க் அடிப்பீங்களோ உங்களை பொறுத்து நீங்க வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லாம ஸ்டேஜ் ஆஃப் ரைஸ், இப்போ நேரடி நெல் விதைப்பு முறையில எந்த மாதிரி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் சீட்லிங் பண்ணிடணும், அதாவது நெல் விதைச்சிடணும். அதுக்கப்புறம் மட்டும் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பிளான்டிங் கிடையாது. இதுல டிரான்ஸ்பிளான்டிங் கிடையாது. மேக்ஸிமம் டில்லர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 50 முதல்ல ஒரு 70 ட்ரில்லர்ஸ் வரைக்கும் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொண்டை உருட்டும் பருவம், ஃப்ளவரிங். ஸோ நீங்கள் பூ பூக்கும் கதிர் வரும் பருவத்தில் நீங்கள் பொட்டாஸ் அமோனியம் சல்பேட் போடணும். ஸோ அந்த போட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மகசூல் பெறலாம். அது மட்டும் இல்லாமல் அறுவடை காலங்களில் நீங்கள் நேரடி நெல் விதைப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு குத்துல இருந்து மேக்ஸிமம் ஒரு 30 கதிர்கள் வரைக்கும் வரும். 30ல இருந்து ஒரு மினிமம் பார்த்தீங்கன்னா 30 வரும். நீங்கள் அதையும் கம்மியாக பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு களைகளை அதிகமாக கட்டுப்படுத்தி கரெக்டான பருவத்தில் உரம் கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 வரும். இல்லை நம்ம அந்த அளவுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 15 வரைக்கும் வரும். அது மட்டும் இல்லாமல் நேரடி நெல் விதைப்பு முறையில நீங்க ஆட்கூலியே கிடையாது. நீங்க அதிகப்படியான மகசூல் பெறலாம் ஆட்கூலி இல்லாம. ஸோ 2 ஆள் இருந்தாவே போதும், 2 ஏக்கராவை ஒரு நாள்ல உழுதுடலாம் இந்த நேரடி நெல் விதைப்பு முறையில. நேரடி நெல் விதைப்பு முறையில ஆள்கூலி கம்மி, அதிக லாபம்ங்க. ஸோ நம்ம நேரடி நெல் விதைப்புல தாளடியில பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாளடியில நீங்க ஆல்ரெடி நட்டு குண்டு நெல் நட்டுருந்தீங்கன்னா அந்த குண்டு நெல்லே தான் நடணும். ஆல்ரெடி நம்ம மகேந்திரா நட்டுருந்தோம்னா மகேந்திரா தான் பண்ணணும். ஆல்ரெடி நம்ம கோ 51 பண்ணியிருந்தோம் அப்படின்னா இந்த கோ 51 தான் பண்ணணும். ஸோ மாத்தி நெல் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நெல் வந்து வீந்தது திருப்பி முளைஞ்சு வந்துடும், நம்ம உணர்த்து போட சொல்லும். ஸோ அதனால இந்த தவறை மட்டும் பண்ணிடாதீங்க. இதுவே நீங்க கரமா இருந்து இந்த தக்க பூண்டு வச்சு பசுநாள் உரம் விட்டு நீங்க ஓட்டி நட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க அப்ப எந்த ரகம்னாலும் பயன்படுத்தலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதுவே நீங்க இந்த மாதிரி நேரடி நெல் விதைப்பு முறையில் ஆல்ரெடி பயிர் வச்சு தாளடியில நீங்க திருப்பி பயிர் வைக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆல்ரெடி என்ன நெல் நட்டீங்களோ அதே நெல் நட்டாதான் சிறப்பா இருக்கும். நீங்க கலப்படம் இருக்கா இல்லாம இருக்கும். கலப்படம் வந்துருச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா பயிர் நல்லா இருக்காது. உங்களுக்கு வந்து மகசூல் கிடைச்சாலும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா ரேட்டு கிடைக்காது, மகசூலும் கம்மியாக தான் கிடைக்கும். ஸோ இதை ஃபாலோ பண்ணிக்கங்க. அது மட்டும் இல்லாம அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. ஸோ எந்த விவசாயிக்கெல்லாம் இதை பத்தி டவுட் இருக்கோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாம மறக்காம நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிடுங்க. Thank you, bye, நன்றி, வணக்கம்.